ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார கதை எதோட முடிந்ததுன்னு பார்ப்போம். சுரசையை வணங்கிட்டு தன் பயணத்தை ஆரம்பிக்கிறாரு அனுமன். இனி எந்த தடைகளுமே கிடையாது அப்படின்னு நினச்சாரு. ஆனால் சிம்கை அப்படிங்கிற அரைக்கி அனுமனோட நிழலை பிடிச்சிடுறா. சுரசையை வீழ்த்தின மாதிரியே சிம்கையும் வீழ்த்திட்டு தன் பயணத்தை தொடங்குறாரு அனுமன். கடலை கடந்து கடலோர விளிம்பில் லம்பம் அப்படிங்கிற மலை மேலே வந்து நிற்கிறாரு. இலங்கையோட அழகை பார்த்து ரசிக்கிறாரு. அப்புறம் லங்கா நகருக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாரு. இனி இந்த வார தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அனுமன் லங்கா நகருக்குள் நுழைய முயற்சி செய்கிறாரு. முதலில் தனது இடது காலை எடுத்து வைக்கிறார். எதிரிகள் வீடு, மயானம், போகக்கூடாத இடம், இங்கெல்லாம் தான் இடது முதலிடம் பெறும். மகாபாரதத்தில் மகத மன்னன் ஜராசந்தனை சந்திக்க பீமனுடன் கிளம்பும் போது கிருஷ்ணன் எடுத்து வைத்த முதல் அடியும் இடது அடிதான். அனுமனோட சாஸ்திர ஞானம்தான் அவரோட இடது பாகத்தை தூக்கி வைக்க சொன்னது. ஆனால் நுழைவு முகத்திலேயே ஆகாய மேகங்களை உரசுற அளவுக்கு மதில் சுவர் இருந்தது. அழகிய இலங்கைக்கு காவலா இந்த மதில் சுவர்? அசுரன் ராவணனுக்கு கூட பயமா? யாரும் வந்துடக்கூடாதுன்னு இவ்வளோ அவசரத்துக்கு சுவரை எழுப்பியுள்ளார். ஒருவேளை எல்லாத்துலேயுமே நான் வேறுபட்டவன் காட்டுறதுக்கு இருக்குமோ? இல்லை இலங்கை நகரையே அவன் தனது அரண்மனையாக கருதி இந்த சுவரை எழுப்பியிருப்பானோ? சில அரக்கர்கள் ஊரு வேறு அரண்மனை வேறுன்னு பிரித்து பார்ப்பாங்க. ராவணனோ மொத்த இலங்கையுமே தான் உவந்து வாழ்கின்ற பகுதியாக கருதியிருக்க வேண்டும். இல்லாட்டி பஞ்சனையில் உறங்கும் போது வர்ணனை கூப்பிட்டு மழை பெய்ய செய்கிறது, அக்னியை கூப்பிட்டு இதமாக குளிர்காய்வானா? மொத்த தேவர்களையுமே அடிமைப்படுத்தி சதா தன் புகழையே பேசும்படி செஞ்சு அதை காது குளிர கேட்டு மகிழும் குணத்தை உடைய ராவணன் தனது ராஜாங்கமானது நிகரில்லாதது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் உணர்த்த எதை வேண்டுமானாலும் செய்வான். அனுமன் சுவரை பார்த்து இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டே அதை தாண்ட முயற்சி செய்கிறப்ப எங்கிருந்தோ ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. அது ஒரு அசூர சிரிப்பு, அதிலும் பெண்ணொருத்தியின் சிரிப்பு. அனுமன் அந்த சிரிப்பு வந்த திசையை பார்க்கிறாரு. அங்க ஒரு மாமிச மலை போல ஒரு ராட்சச உருவம், மரத்தில் இருந்து தொங்கும் விழுதுகள் மாதிரி சடைபிடித்த கருப்பு முடிகள், கரிய பெரிய நெற்றி, அதன் கீழே தீக்கங்கு போன்ற முட்டை விழிகள், பனைமரம் ஒன்று சாஞ்சு கிடப்பது போல மூக்கு, அதுக்கும் கீழே அகலியை ஞாபகப்படுத்தும் பல்வரிசையோட கூடிய கணவாய் போன்ற வாய், கழுத்தில் பல நூறு மனித கபாலங்களை கோர்த்து அணிந்த மாலையும். இப்படி ஒரு அரக்கி இமைக்கு கூட மறந்து அனுமனையே வெறித்து பார்த்தபடி நிற்கிறா. ஆனா அனுமனுக்கோ அவளுடைய உருவத்தை பார்த்து பரிதாபமாக இருந்தது. ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு சொரூபமா, என்ன பாவம் செய்தாலோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அரக்கிக்கு ஒரே ஆச்சரியம். தன் உருவத்தை பார்த்து நடுங்காம ஒரு வானர மனிதன் நிற்கிறானே அப்படின்னு ஒரே திகைப்பு. ஏ வானரனே, யார் நீ, எங்க வந்த அப்படின்னு அரக்கி கேட்கிறா.
இலங்கையின் காவல் தெய்வமாகவும் ராவணனின் ஏவல் தேவதையாகவும் விளங்கிடும் இந்த அரக்கிதான் லங்கிணி. நான் லங்கா நகரத்து எழிலை பருக வந்த ஒரு நாடோடி அப்படின்னு அனுமன் சொல்ல, நீ ஒரு குரங்கு, உனக்கு எழில் ரசனையா, ஓடி போய்விடு அப்படின்னு அரக்கி சொல்றாள். இந்த இலங்கையை நான் சுற்றி பார்ப்பதால் உனக்கு என்ன ஆகிவிட போகுது? பெண்ணாக இருந்தும் துளியும் கருணையே இல்லாம பேசுறியே தாயே அப்படின்னு அனுமன் கேட்கிறாரு. குரங்கே, என்ன இது, ஆறறிவுடைய பேரறிவாளன் மாதிரி பேசுறியே. நான் லங்கிணி, என்னோட வேலை இங்கு காவல் இருப்பது. என்னை மீறி ஒரு குருவி கூட இந்த இலங்கைக்குள்ள போகவே முடியாது. அதிலும் சமீப காலமாக காவலில் மிக கவனமாக இருக்கும்படி என்னோட அதிபர் ராவணன் உத்தரவிட்டிருக்கிறார். திரும்பவும் சொல்றேன், ஓடி போய்விடுன்னு கோபத்தோட அரக்கி சொல்றாங்க. அனுமன் துளியும் பயப்படலை. ராம காரியத்தை ஒரு ராவண காரியம் தடுத்து நிறுத்த முடியுமா? இல்லை, நான் உள்ள போவேன் அப்படின்னு அனுமன் சொல்ல, அடுத்த நொடியே அவருடைய கன்னத்தில் லங்கினியின் வலது கரம் ஒரு அறை விட்டு திரும்பியது. இது இந்திரனோட வஜ்ராயுதம் பட்ட கன்னம், அதுக்கே ஒன்றும் ஆகல. லங்கினியின் கையால் வலியை ஏற்படுத்த போகுதா என்ன? அன்பாக பேசியும் அறையாக மாறி போச்சே அப்படின்னு அடுத்த நொடிய அனுமனுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. அந்த அரக்கியை விட பெரிய உருவமா மாறி தனது கையை சுற்றி லங்கினியை ஒரே குத்து குத்தினார். ஒரே ஒரு குத்து தான், கூடவே ஒரு ஆக்ரோஷமான சப்தம். இதய பகுதிக்குள்ள ஒரு பிரளயமே ஏற்பட்டு உடம்பு ஒட்டு மொத்தமா நொறுங்கியது போல அப்படியே தரையில விழுந்தாள் லங்கினி. தன்னோட கையை கூப்பி அனுமனை ஆசீர்வதிக்க பார்த்தால் பின் நிதானமாக பிரம்மதேவனுடைய கூற்று மெய்யாயிருச்சு அப்படின்னு சொல்றா. அவள் அப்படி சொன்னதும் அனுமனை கூர்மையாக்குது. லங்கினி, என்ன சொல்ற நீ அப்படின்னு அனுமன் கேட்கிறாரு. என்னோட அதிபன் ராவணன் போல நானும் தேவர்களிடமிருந்து பல வரங்கள் பெற விரும்பினேன். என்னோட அதிபன் ஈஸ்வர பக்தன், அவரை இறுக பற்றி கொண்டார். நானும் ஒரு முகத்திற்கு மூன்று முகமுடைய பிரம்மனை பற்றி கொண்டேன். தேவர்கள் தான் எங்களுடைய எதிரி, மூவர் அல்ல. அதிலும் பிரம்மன் என் ஆராதனைக்குரிய மூர்த்தி. ஒரு நாள் அவரை துதிக்கையில் பிரம்மன் கூறியது இன்று பளிச்சிருச்சு. இந்த இலங்கை ஒரு நெடியுடைய நகரமே அல்ல, இது எரிதலில் கருகப் போகிறது. அதன் முன்னோட்டமாகவே ராவணனை காமக்கனல் ஒன்று பற்றி கொண்டுள்ளது. வானர வீரன் ஒருவன் வருவான், அவனால் நீ தாக்கப்படுவாய். அந்நாளிலிருந்து இலங்கையோட அழிவு ஆரம்பமாகும். அதாவது இங்கு இப்ப நடக்கிற அதர்மங்களுக்கு அழிவு ஆரம்பமாகும். அன்னைக்கே நீ என்னை வந்து அடைந்து விடுவாய் அப்படின்னு அவர் சொன்னது இன்னைக்கு பளிச்சிருச்சு. உனக்கு இனி வெற்றி தான் அப்படின்னு லங்கினி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அனுமனுக்கு மகிழ்ச்சி. நுழைமுகத்திலேயே ஒரு அருள்முகம் கிடைச்ச புதிய தெம்புல அப்படியே ஓங்கி உயர்ந்த அந்த மதிலை ஒரு நொடியில் தாண்டி குதித்தார். இரவு நேரம் ஆகிடுச்சு. எப்படி அன்னையை தேடுவதுன்னு யோசிச்சாலும் இந்த நகரத்தில் இண்டு இடுக்கை கூட விட்டு வைக்க கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து முதல் காரியமாக ராஜ வீதியில் காலை வைத்தார் அனுமன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.